Hello friends, welcome back to my YouTube channel. இன்று ஏப்ரல் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் இன்க்ரீஸ் ஆகி எட்டாயிரத்தி எட்நூற்றி பதினைந்து ரூபாய்க்கும் வெள்ளி நூற்றி பத்து ரூபாய்க்கும் சந்தைப்படுத்தப்பட்டிருக்கு. இனி நாளை, அதாவது ஏப்ரல் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான தங்கம் விலை பற்றி பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதோட இந்த சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை subscribe பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட்டாக வரும். தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கு. இதன் மத்தியில் ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்கு. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு முடிவதற்குள்ளாக ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை டென் தௌசண்ட் டச் பண்ணும் என்றும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிட் இயர்க்குள்ளாக பன்னெண்டாயிரத்தி ஐநூறு டச் பண்ணும் என்றும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனி அனலைசிஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு முன்னாடி இவங்க பண்ண கோல்டு அனலைசிஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிந்திருக்கு அப்படி என்பது குறிப்பிடத்தக்கது. இவங்களுடைய அனலைசிஸ் படி கோல்டுடைய மார்க்கெட் அந்த டாப் ரேட்டில் போயிட்டு இருந்தாலும், ஒருவேளை நம்மளுடைய இந்தியா ரூபாய் மதிப்பு, அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்தியா ரூபாய் மதிப்பு நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகி நல்லா பவர்ஃபுல்லாக நம்மளுடைய இந்தியா ரூபாய் மதிப்பு மேலே ஏறி வந்துச்சு அப்படின்னா அந்த கோல்டு மார்க்கெட் இதை சப்ரெஸ் பண்ணி தங்கத்தின் விலையில் ரொம்ப ஹை இல்லாமல் அதை வந்து சப்ரெஸ் பண்ணி கொஞ்சம் குறைச்சி வைக்கும். ஒரு வேளை அப்படி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணாமல் இது அப்படியே மந்தமாக இருந்து இன்னும் வீக்கன் ஆகி போச்சுன்னா அவங்க சொன்னபடி இந்த கோல்டு ரேட் அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இருந்தாலும் இதெல்லாமே நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா மார்க்கெட் வந்து ஒவ்வொரு நாளைக்கு வந்து அது எப்படி வேணால் சேஞ்ச் ஆகலாம். ஸோ நம்ம அதை பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ நாளைக்கு, அதாவது ஏப்ரல் பதினேழுக்கான தங்கம் விலை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆன டைம்லேருந்து திரும்ப கோல்டு அப்பில் தான் போயிட்டுருக்கு. கொஞ்சம் அதிகமாகவே அப்பில் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ இந்தியன் டைம் எட்டே முக்கால் ஸ்டேட்டஸ் படி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோல்டு ரேட்டில் நாளைக்கு ஒரு அறுபது ரூபாயிலேருந்து நூற்றி முப்பது ரூபா அதையுமே தாண்டி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இருக்குது. இருப்பினும் இது இப்போதைக்கு நைட்டு எட்டரை எட்டே முக்கால் ஸ்டேட்டஸ் தான். நம்மளுடைய மார்க்கெட் நாளை காலையில் பத்து மணி போல் ஃபிக்ஸ் ஆகும். இடைப்பட்ட நேரங்களில் மாற்றங்கள் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய கோல்டு ரேட்லேயும் மாற்றங்கள் ஏற்படும். அப்படி ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டுச்சுன்னா நாளை காலையில் ஒரு குட்டி ஷார்ட்ஸ் ரெடி பண்ணி போடுவேன். ஸோ நீங்கள் மார்னிங் ஒரு வாட்டி என்னுடைய சேனலை மானிட்டர் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் இதே போல் மேலும் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள சேனலுக்கு subscribe பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு லைக் கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.